அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறை இசை பறை இசை எப்படி வாங்குறதுன்னு பார்க்க போறோம். இப்போ என் கையில இருக்கிற இந்த தோல் கருவியோட விலை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வித் ஸ்டிக்கோட உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேவா? அடுத்தது ஃபைபர் பறை இசை. ஃபைபர் பறை இசை இது வந்து பன்னெண்டு ஊக்கு ஊக்குனால உங்களுக்கு வந்து இது பண்றது. இதோட விலை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து உங்களுக்கு வந்து சீட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஊக்கு வேணா எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் போட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லை கம்மியாக வேணும்னாலும் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபைபர் கட்டையில அப்படியே சேம் மாட்டுத்தோல், நல்லா கழுத்து மாட்டு தோலை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து பதினஞ்சு ஊக்கு போட்டு செட் பண்றோம். இது வந்து பார்க்கறதுக்கு அழகாகவும் நல்லா நல்லா சவுண்டாகவும் இருக்கும். இதோட விலை வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த கருவி உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு இதோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க.